பிரபஞ்ச விதியும் சித்தர்களின் பிரம்ம ரகசியமும். ஞானகுரு டாக்டர் சிவா மதுரையை நோக்கி மக்களுக்காக செப்டம்பர் 6 சனிக்கிழமை.
அகஸ்தியர், காலாங்கிநாதர், கருவூரார், திருமூலர் அவர்கள் சொல்லிய முறையில நமக்கு ஏற்ற பயிற்சிகளை நம்ம பண்ணணும்னு இந்த நிகழ்ச்சி நமக்கு வழிகாட்ட போகுது.
சித்தர்களின் உண்மையான வழிமுறை, நமக்கு நம்மை அறியும் வாய்ப்பு. இது ஒரு அனுபவம், தவற விடாதீர்கள்.
அதிகாலை சூரியன் 6 மணிக்கு உள்ள, சாயந்தரமாக இருந்தால் 6 மணிக்கு மேலே இருக்கக்கூடிய சூரியனை நெற்றிக்கண்ணால் தினமுமே பார்த்து கொண்டே வரும்போது நமக்குள் இருக்கக்கூடிய சூரிய சக்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். சூரிய சக்தி வேலை செஞ்சதுன்னா அறிவு, தைரியம், பணம், ஆன்மீகம், இது 4 இருந்ததுன்னா அவன் ட்ரிமெண்டஸான ஒரு பவராக மாறிடுவான். அதைத்தான் இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதை நான் சொல்லலை, இது எதுவுமே நான் சொல்லி கொடுக்கறது இல்லை. எல்லாமே நம்ம உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, எது செஞ்சால் எனர்ஜி லாஸ் ஆகாமல் இருக்கோ அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிறைய அனுபவங்களை பெறுங்க. 1000 வழிகளை முதல்ல கண்டுபிடிங்க. இதுலலாம் போகக்கூடாது, தப்பான வழின்னு. 1001வது வழி, நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் மெடிடேஷன் பண்ணாலும் தவம் பண்ணாலும் கடைசியாக ஒரு லாக் இருக்குது. அந்த மோட்ச வீட்டின் திறவுகோல் வந்து கருணை. அது இல்லைன்னா திறக்கவே திறக்காதுன்ட்டார். கண்ணை மூடி டெய்லி 10 நிமிஷம் உட்காந்து மூச்சை மட்டும், அதுவாக போகிற மூச்சை மட்டும் கவனிச்சுட்டே வாங்க. என்ன எதுவும் நடக்கலையே நினைக்கக்கூடாது. உங்கள் வேலையை செய்கிறது மட்டும்தான், மீதியெல்லாம் அது பார்த்துக்கும்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்திற்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக பரம்பொருள் ஃபவுண்டேஷன்ல இருந்து Maha Vishnu அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
குருவே சரணம். வணக்கம்.
முதல் முறையா எங்களுடைய சேனலுக்கு வந்திருக்கீங்க. சேனல் சார்பாக உங்களை வரவேற்கிறோம் சார்.
அழைத்ததற்கு பேரன்பிற்கு மிக்க நன்றி.
சார், இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த பௌர்ணமியினுடைய சிறப்புகள் என்ன? நம்ம கூட pournami தியானம் அப்படின்னு ஒரு விஷயம் பண்றோம். எவ்வளவோ நாட்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட இந்த பௌர்ணமியில நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை நிகழ்த்தும்?
இல்லை, ஜென்ரலி சந்திரன் என்றால் மனம் என்று பொருள். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமிக்கு வலிமை வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அமாவாசையிலையும் பௌர்ணமிலையும் கம்பல்சரி மெடிடேஷன் பண்ணணும். ஸோ இதில் பௌர்ணமிக்கு இன்னும் வலிமை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஜென்ரலி இந்த டார்க் சம்மந்தமான விஷயங்களை அமாவாசை வந்து பயன்படுத்துவாங்க. ரொம்ப பாசிட்டிவாக ஸ்பிரிச்சுவாலிட்டியாக நம்மளை என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுக்கு, ஞானம் பெறுவதற்கு, அடுத்த கட்டம் போகிறதுக்கு, பொருளாதார முன்னேற்றத்திற்கு பௌர்ணமியை வந்து பயன்படுத்துவார்கள். ஸோ இப்போது நம்ம பிராமணர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தியாவதனம்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஈவினிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்திரன் வந்ததுக்கப்புறம் போய் அவங்க கம்பல்சரி அது அவங்களுடைய அந்த கல்வியிலேயே இருக்குது. அந்த அந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை அதை பண்ணணும். ஏன்னா அது ஒரு டிசிப்ளினாக கொண்டு வந்துட்டாங்க. காரணம் என்னென்னா, அதிகாலை சூரியன் 6 மணிக்கு உள்ள, சாயந்தரமாக இருந்தால் 6 மணிக்கு மேலே இருக்கக்கூடிய சூரியனை நெற்றிக்கண்ணால் தினமுமே பார்த்து கொண்டே வரும்போது நமக்குள் இருக்கக்கூடிய சூரிய சக்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
சூரிய சக்தி வேலை செஞ்சதுன்னா மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே மிகவும் எளிதாக விரைவாக நடக்கும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரனை நம்ம நைட் நேரத்தில் நம்ம பார்த்து கொண்டே வரும்போது பகல்லி சந்திரன் இருக்கு, உங்கள் கண்ணுக்கு தெரியல.
ம்.
நைட்டில் வலிமை வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதை அப்படி பார்த்து கொண்டே வரும்போது நமக்குள் இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய மொத்த ரகசியங்களும் புரிய வரும். நம்ம மனம்னா என்ன, மனது அது எல்லாமே தானாக நடக்காது. அதுக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், நீங்கள் மெடிடேஷன் பண்ணீங்கன்னா போதும், தானாக நடக்கும். அது ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலுடன் அவருடைய உபதேசத்துக்கு முன்னாடி விர்ச்சுவலியாக இருந்தாலும் சரி, இன் பர்சனாக இருந்தாலும் சரி, விர்ச்சுவலி 200% வந்து எனர்ஜி பாஸ் ஆகத்தான் செய்யும். யாராக இருந்தாலும் அந்த வைப்பை வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் தொடர்ச்சியாக இல்லை நீங்கள் என்கிட்ட வரலனாலும் பரவாயில்ல, சும்மாவாவது உட்காருங்க அந்த பௌர்ணமி டைமில்.
அது என்ன பண்ணணும் சார்? இப்போ சும்மா உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
சும்மா உட்காந்து உங்கள் மூச்சை கவனிங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண வேணாம். உங்கள் மூச்சு தானாக போயிட்டு போயிட்டு வருது. இப்போது இந்த பேட்டி ஆரம்பிச்சதுலேருந்து இப்போது முடிக்கிற வரைக்கும், இப்போ முடிக்கிற வரைக்கும் நீங்கள் எத்தனை டைம் மூச்சு விட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் அதை கவனிங்கன்ற, கவுண்ட் பண்ண வேணாம். அது எப்படி போகுது எப்படி வருதுன்னு பாருங்க, மீதியெல்லாம் தானாக புரியும். அவ்வளோதான் சீக்ரெட். பேச்சை குறை மூச்சை கவனி அப்படின்னு. அதனால தான் சிவானந்த பரமஹம்சர் ரொம்ப அழகாக வந்து சொன்னார். ஞானபிதான் வந்து சொல்லுவாங்க, பேச்சு குறைய குறைய அந்த காற்றில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் மொத்தமாக புரிய வரும்.
ம். இந்த பௌர்ணமியினுடைய சிறப்புகள் சொல்லும்போது நீங்க இந்த தியான முறைகள்ல வந்து நீங்க நினைச்ச விஷயங்கள் கிடைக்கும், மேனிஃபெஸ்டேஷன் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் அதை கவனிக்க தொடங்குறாங்க. நம்ம நினைக்கிற விஷயங்கள் நடக்கணும்னா இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கறத நம்ம எப்படி பண்ணணும் சார்?
நீங்கள் எப்பயும் ஒன்றை தேடி ஓடுனீங்கன்னா அது ஓடிடும். அது பல பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. உங்கள் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிட்டு தகுதியை அதிகப்படுத்திட்டு உட்கார்ந்த இடத்துல உங்கள் வேலையை செய்யுங்க, எல்லாம் உங்களை தேடி வரும்.
ஆனா ஒரு விஷயத்த நம்ம நினைச்சிட்டே இருக்க இருக்கதான் அது கிடைக்கும்னு நினைச்சு
ஸ்ட்ரெஸ் ஆயிரும், ஓவர் திங்கிங் ஆயிரும். ஒரு விஷயத்த நினச்சிக்கிட்டே இருக்கிறது வேற, ஒரு விஷயத்த நினச்சிட்டு அதுக்கு உண்டான வேலையை செய்கிறது வேற. ரெண்டுத்துக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. பல பேர் நினச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, ஒரு வேலையும் செய்கிறது இல்லை. இப்போது கடவுள்கிட்ட வந்து ஒருத்தன் வந்து வரம் கேட்க போனானா, எனக்கு வந்து லாட்ரி சீட்டில் 1 கோடி ரூபா பணம் விழுகணும்னு சொல்லிட்டு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வந்து வரம் கொடுத்துட்டாரு. இவனும் வந்து பார்த்துருக்கான் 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 பார்த்துருக்கான், விழுகவே இல்லை 1 கோடி ரூபா. என்னடான்னு சொல்லி மறுபடியும் கடவுள்கிட்ட போய் கேட்குறானா, கடவுளே நியாயமாக உன்ட்ட 1 கோடி ரூபா நான் வரம் கேட்டேன், நீ லாட்ரி சீட்டில் விழுந்துருன்னு விழுகல, ஏன்டா எல்லாம் சரிதான், அதுக்கு நீ லாட்ரி சீட் வாங்கணும்டா அப்படின்னாரான். இதில் என்ன புரியுது உங்களுக்கு?
நம்மளுடைய உழைப்பு இருக்கணும்.
இறைவன் அருள் ரீதியாக அருள் கொடுத்தா கூட அது ஐடியாவாக வரும்போது அது வேணுமா வேணாமான்னு மெட்டீரியலைஸ் பண்ணக்கூடிய வேலையை இந்த உடலால் நீங்கள் இங்கே செய்யணும். பல பேருக்கு ஆசை மட்டும்தான் இருக்குது, தகுதி இல்லை. பல பேருக்கு ஆசை இருக்குது, தகுதியை வளர்த்துக்காம அந்த தன்மைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. சில பேருக்கு தகுதி இருக்குது, அதுக்கு உண்டான உழைப்பு இல்லை. அறிவு, தைரியம், பணம், ஆன்மீகம், இது 4 இருந்ததுன்னா அவன் ட்ரிமெண்டஸான ஒரு பவராக மாறிடுவான். அதைத்தான் இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதை நான் சொல்லலை, இது எதுவுமே நான் சொல்லி கொடுக்கறது இல்லை. எல்லாமே நம்ம வள்ளல் பெருமானாக இருக்கட்டும், திருமூலராக இருக்கட்டும், திருமந்திரத்தில் எழுதுனது, வள்ளல் பெருமான் வந்து திருவருட்பால் எழுதுனது, மகாதேவ மாலையில் எழுதுனது, ஸோ இதில் இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி அகவல்களில் எழுதுனது, இந்த ரகசியங்களை தான் தொடர்ச்சியாக ரமண மகரிஷி சொன்னது, யோகானந்த பரமஹம்சர் சொன்னது, அவங்கெல்லாம் சொன்னது தான் நான் சொல்கிறேன். நான் ஒன்று அப்போ அவங்களுக்கு யார் சொல்லியிருப்பான்னு கேட்டால் அதுவும் அவங்க சொல்ல, அவங்களுக்கு அதுதான் சொல்லுச்சு.
எல்லாத்துக்குமே அதுதான் சொல்லுது. நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க? வார்த்தைகள் என் வாயிலிருந்து வர்றதுனால நான் பேசுகிறேன்னு நினைக்கிறீங்க. என் செயலாவது ஏதொன்றும் இல்லை, எல்லாம் நின் செயலே என்று உணரப்பெற்றேன் என் கட்சி ஏகம்பனே. இதை புரிஞ்சுக்கணுன்ற உங்கள் வாய் வழியாக வார்த்தை வருகிறது, நீங்கள் வார்த்தையை பேசல. கவனிக்கும் போது வார்த்தைகள் குறைய ஆரம்பிக்கும். ஏன் இதை நான் பேசலையேன்ற புரிதல் அப்போ தான் உங்களுக்கு வரும். ப்ரோக்ராம் பண்ணப்பட்டபடி நீங்கள் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கீங்க. இது ப்ரோக்ராம் தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் பாஸ் பண்ணி கவனிங்கன்றேன். ஏன் புரிய மாட்டேங்குது மக்களுக்குன்னு தெரியல. இந்த மாயை சூழ்ந்த உலகத்தில் நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் பொருளாதாரம் வேணும். பொருளாதாரம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்றும் இல்லை, காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைக்க, அது எந்திரிக்க முடியுதா நம்மளால? என்னால் என்ன பண்ண முடியும், என்னால் என்ன செய்ய முடியும், என்கிட்ட என்ன இருக்குது, இதை வச்சு என்ன பண்ண முடியும்னு பார்க்குற புள்ள பொழைச்சிக்கும். மற்றதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது அங்கலாப்பட்டே இருக்கும். இது கிடைக்கலையே, ஐயோ ஃபீலிங்காக இருக்கே, ஐயோ வாழ்க்கை எப்படி போச்சு. ஏதாவது செய்யப்பா, செஞ்சா தப்பா வாழ்க்கை நல்லா இருக்கும். எதுவுமே செய்யாமல் பார்த்துக்கிட்டே இருந்தால் வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்? நோவே.
ஓகே, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம பேசணும் அப்படின்னா இந்த மேனிஃபெஸ்டேஷன், இந்த தியான முறை எல்லாம் நம்ம வந்து தேடி போறது எப்படின்னா, ஒரு வாழ்க்கை வந்து நிம்மதியா இருக்கணும், தேவையான பணம் இருக்கணும், நோய் இல்லாம வாழணும் அப்படிங்கிறது தான் ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவையா இன்னைக்கு இருக்கு. இதை நம்ம வந்து தியான முறையிலயோ யோகா முறையிலயோ இதை எப்படி நம்ம கொண்டு வர முடியும் சார்?
ரொம்ப எளிமைங்க. நீங்கள் முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதை நீங்கள் தேவையில்லாத வேலை நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க உங்களோட ஆக்டிவிட்டீஸில்.
இந்த தேவையில்லாதன்னு என்ன எது சார் சொல்றீங்க?
அதை நீங்கள் தான் கவனிக்கணும். உங்களுக்கு எது தேவை எது தேவையில்லைன்றதை நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் புரியும். அந்த தேவை இருக்கிறது தேவையில்லாத இல்லை. அங்கே தேவை இருக்கிறதுன்னு ஒன்றும் இல்லை, தேவையில்லாததுன்னு ஒன்றும் இல்லை. நான் அதை தான் சொல்ல வரேன், உங்களுக்கு அது புரியாது. இப்போ நான் என்ன சொன்னாலும் புரியாது. இது பேசி புரிய வைக்கவே முடியாது. நீங்கள் செய்கிறத முதல்ல கவனிங்க. நீங்கள் ஏன் அதை செய்கிறீங்கன்னு கவனிங்க. ஒரு சுவிட்சு போடுறீங்களா, போடும் போது கவனிச்சு போடுங்க. ஃபோன் பேசுறீங்களா, கவனிச்சு பேசுங்க. வார்த்தைகள் விடுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் உள்ளுக்குள்ள ஒரு ரவுண்டு விட்டுட்டு அப்புறம் பேசுங்க. என்ன வேர்ட்ஸ், அதாவது உங்கள் முன்னாடி ஒரு பிரதம மந்திரி உட்கார்ந்துருந்தா நீங்கள் எப்படி கவனமாக ஹைலி கான்சியஸாக பேசுவீங்களோ அவ்வளவு கான்சியஸாக ஒவ்வொன்றையும் கவனிக்கணுன்ற. இது என்ன ஜெய கிருஷ்ணமூர்த்தி ஐயா தெளிவாக சொல்றாரு. உன்னையும் ஒரு பாம்பையும் ஒரு தனி அறையில் விட்டு பூட்டி வைக்கும் போது அப்போ உங்களுடைய கவனம் விழிப்புணர்வு நிலை எந்த லெவலில் இருக்கும்? அப்போ அந்த கான்சியஸ் லெவல் உன்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கணுன்ற. அது வந்ததுன்னா தான் புரியும். இங்கே நடக்கிற கூத்தே புரியாது, வரைக்கும் புரியாது. இதை பேசிலாம் புரிய வைக்க முடியாது. ஏன்னா இது இது இந்த ஞானத்தை வெளிப்படையாக சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. இது ஒவ்வொருத்தரும் தனிமையாக இது ஏன் இப்படி நடக்குது, எனக்கு ஏன் இப்படி நடக்குது, அப்போ எதுதான் உண்மைன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணுவோம்.
இதற்கான பயிற்சிகள் நம்ம பண்ணும்போது இதை எளிதா புரிஞ்சுக்கலாமா சார்?
பயிற்சிகள் பண்ணும்போது சூப்பர் நேச்சுரல் எபிலிட்டிஸ் வரும். புரிதலில் மட்டும்தான் ஞானமும் பக்குவமும் வரும். அதுக்கு அனுபவம் வேணும். அதுக்கு மிதி வாங்கணும், அடி வாங்கணும், தோக்கணும், வெக்கப்படணும், வேதனைப்படணும், அசிங்கப்படணும்.
சார், நீங்கெல்லாம் இவ்வளோ சின்ன வயசுலயே இவ்வளோ தூரம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க.
எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு பழக்கம். நான் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தேன்னா என்னை வேணும்னே அன்கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள நானே போட்டுப்பேன் கொண்டு போய். நீங்கள்லாம் எந்த பிரச்சனை வந்தாலும் வேணாம் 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 வேணான்னு ஓடுறீங்க. நான் come on come on come on come on எல்லா பிரச்சனையும் நானே அதாவது பின்னாடி நடக்க போகிறத முன்னாடி இழுத்து விட்டுட்டு அதில் கிடைக்கக்கூடிய அனுபவத்தில் ஒரே அடினால் நல்ல அடி வாங்கி நல்ல புத்தி வந்துட்டு அப்புறம் பயணம் பண்ணி போகிறது. அனுபவங்கள் தாங்க அந்த ஞானத்தை கொடுக்கும். அப்போ அனுபவத்துக்கு பயந்து ஓடுனா எப்படி?
ஓகே, இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் பத்தி நம்ம பேசும்போது ஒரு விஷயத்த நினைச்சா மட்டும் பத்தாது, அதுக்கான வேலைகளை நம்ம செய்யணும், உழைப்பை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இதை ப்ராசஸா நம்ம எப்படி சார் பண்றது?
சிம்பிளாக சொல்லணும்னா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, எது செஞ்சால் எனர்ஜி லாஸ் ஆகாமல் இருக்கோ அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிறைய அனுபவங்களை பெறுங்க. 1000 வழிகளை முதல்ல கண்டுபிடிங்க. இதுலலாம் போகக்கூடாது, தப்பான வழின்னு. 1001வது வழி சரியாக இருக்குன்ற. யாருக்குமே இந்த 1000 வழி உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கு பயம், மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது, அந்த பயத்தை தூக்கி எறிங்க, தானாக மீதி எல்லாம் நடக்கும்.
ஓகே. அண்ட் பிரபஞ்சத்துக்கிட்ட எது கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்றது ஒரு பொதுவான கருத்தா இருக்கு.
எது கேட்டாலும்லாம் கிடைக்காது. கேட்டதுக்குண்டான உழைப்பு, அதுக்குண்டான எத்திக்ஸ், அதுக்குண்டான தர்மம் இருந்தால் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது.
ஏன்னா இப்ப நிறைய விஷயங்கள் நம்ம இந்த மேனிஃபெஸ்டேஷன் பத்தி பார்க்கும்போது நீங்க எழுதுங்க, நீங்க இதை சாண்ட் பண்ணுங்க.
புரிதல் இல்லை. எத்தனை பேர் அப்படி அச்சீவ் பண்ணியிருக்காங்க? எழுதினால் நடக்கும். எப்போ மனமும் ஆன்மாவும் எழுத்தும் ஒன்றாக இணைந்து கரையும் போது அது நடக்கும். இங்கே எழுதிட்டு இங்கே ஒன்று இல்லைன்னா எப்படி நடக்கும்? கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட வந்து வேண்டுறேன், எனக்கு அதை கொடு இதை கொடு, வெளியே வந்து நான் எவனுக்கு எதுவும் கொடுக்க மாட்டேன், கடவுள் எப்படி உங்களுக்கு ஏதாவது கொடுப்பாரு? கடவுள் ஒரு குவாலிட்டி தான் பார்க்குறாரு. உங்களை வாழ வச்சா நீங்கள் எத்தனை பேர்த்த வாழ வைப்பீங்கன்னு பார்க்குறாரு. நீங்கள் அப்போ உடனே கேட்கலாம், சில அரசியல்வாதிகள் சில பேர்லாம் இப்படிலாம் இருக்காங்களே அப்படிலாம். தெரிஞ்சோ தெரியாமையாவது அவங்களால பல உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்கும். அதனால தான் இன்னும் அவங்க அந்த இடத்துல இருக்காங்க, இல்லைன்னா இருக்க மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. சிம்பிள் என்னன்னா, உன்னால் எத்தனை உயிர்கள் பலனடைந்தது, இவ்வளவுதான் கேள்வி.
ஓகே. அப்படி பார்க்கும்போது இந்த தான தர்மங்கள் பண்றதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறைமுப்பான்னு அகத்தியர் சொல்றாரு. தர்மம் மட்டும்தான் மோட்ச வீட்டின் திறவுகோல்னு சொல்லி சிவானந்த பரமஹம்சர் ஐயா வந்து சொல்றாரு. நீங்க எவ்வளோ தூரம் நீங்க மெடிடேஷன் பண்ணாலும் தவம் பண்ணாலும் கடைசியா ஒரு லாக் இருக்கு. அந்த மோட்ச வீட்டின் திறவுகோல் வந்து கருணை. அது இல்லைன்னா திறக்கவே திறக்காதுன்ட்டார் வள்ளலார். சாப்பாடு போட்டுட்டு திமிரு பண்றது, பில்டப் பண்றது இல்லை. அந்த உயிருக்கு தேவைப்படுமேன்னு சொல்லி உண்மையாவே அந்த புரிதலோடு அதை அணுகும்போது உங்க வாழ்க்கையே மாறிடும். அப்புறம் நீங்க சாப்பாடு கொடுத்து தான தர்மம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த உயிர் நல்லா இருக்குன்னு நினைச்சே வாழ ஆரம்பிச்சிருவீங்க. உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கே ஒரு மாற்றம் வரும். அப்படி வர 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 நீங்க பியூர் ஆகிட்டே வருவீங்க, எனர்ஜி ஜாஸ்தி ஆகிடும்.
ஓகே. இந்த தானம் தர்மம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது சாப்பாடு மட்டும்தானா சார்?
இப்போ தானம்னா நான் ஒரு பொருளாக கொடுக்குறேன். தர்மம் அப்படின்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுக்குறேன். இல்லாட்டினா தர்மம்னா சில பேர் கொடுக்கறதாவே, அது தர்மம்னா கொடுக்கறது இல்லை. இப்போ இந்த இன்டர்வியூவில் என்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு 4 பாயிண்ட்ஸ் கற்றுக்கிட்டீங்கன்னா இப்போ நான் வாழ்ந்த வாழ்க்கை தர்மம், அவ்வளோதான், சிம்பிள். இதுதான் வாழ்ந்து காட்டுறதுன்ற. எங்கே போனாலும் ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக, ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக அந்த நேரத்தில் அந்த உயிர்களுக்கு, இதை பார்க்கக்கூடிய உயிர்களுக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படி யோசிக்கணும். இப்படி இதுதான் ஜீவகாருண்யம். இந்த தன்மை வந்துச்சுன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதுதான் சமூக நீதியிலையும் வருது. இப்போ நான் பேசுவது, நான் வந்து முழுக்க முழுக்க இந்த ஜாதி அந்த மதம் இது எதுவுமே சமூக நீதி தான் முழுக்க முழுக்க பேசுகிறேன். எல்லா உயிர்களும் எல்லாவற்றையும் அடைய வேண்டும், அதற்குண்டான உழைப்பு இருக்கணும், கடமையை செய்யணுன்ற.
ஓகே. நம்ம pournami தியானம் பத்தி பேசியிருந்தோம். இப்போ ஒருவேளை வந்து கலந்துக்க முடிஞ்சவங்க இந்த மாதிரியான நிகழ்ச்சியில வந்து கலந்துப்பாங்க. இப்போ ஒண்ணுமே முடியாதவங்க வீட்டுல இருந்தபடி தியானத்தை நம்ம எப்படி பண்ணலாம் சார்?
நீங்கள் தியானத்தை வாழ்க்கையவே தியானமாக மாற்றிக்கன்றேன். உங்களுக்கு 2 ஆப்ஷன் சொல்லித்தரேன். கண்ணை மூடி டெய்லி 10 நிமிஷம் உட்காந்து மூச்சை மட்டும், அதுவாக போகிற மூச்சை மட்டும் கவனிச்சுட்டே வாங்க. என்ன எதுவும் நடக்கலையே நினைக்கக்கூடாது. உங்கள் வேலையை செய்கிறது மட்டும்தான், மீதியெல்லாம் அது பார்த்துக்கும். அப்படி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் உயர்ந்த கட்ட தியானம் சொல்லித்தரேன். எந்த வேலை செஞ்சாலும் இப்போ நான் கிளம்பணும்னு முடிவு பண்ணுறேன்னா, ஒரு கார் கீ எடுக்க போகும்போது போகணுன்ற அந்த தாட் வந்த உடனே போய் எடுக்க போகக்கூடாது. வந்த உடனே அதை ஆராய்ச்சி பண்ண, ஏன் எடுக்கணும், உடனே எடுக்கணுமான்னு சொல்லி இதான் கவனிக்கிறது. ஒரு எண்ணம் வந்தவுடன் அந்த எண்ணம் அவசியமா அவசியம் இல்லையான்னு கவனிக்கிறது ஒவ்வொரு வேலையிலும் வந்துச்சுன்னா சிறப்பாக இருக்கும்.
ஓகே, இந்த மாதிரி இப்போ மூச்சை கவனிங்க, நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், உட்கார்ந்து கவனிங்கன்னு சொல்றீங்க. ஆனா இதுக்கு நடுவுல நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வருது சார், நிறைய எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கு. எதெல்லாம் நினைக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் அப்பதான் ஞாபகத்துக்கு வரும்.
நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் வராது. உங்களோட எண்ணங்கள்லாம் உங்கள் ஆசையின் வெளிப்பாடுகள் தான்.
இல்ல சார், சில நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் நம்ம அந்த நேரத்துல நினைக்க கூடாது.
உங்களுடைய ஏக்கம், உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய ஆசை, உங்களுடைய அர்ப்பணிப்பு, இது எல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு தாட்ஸாக இருக்கும். சம்மந்தமே இல்லாத தாட் எப்படி வரும்? சரி நீங்கள் சொல்லுங்கள், சம்மந்தமே இல்லாமல் நான் இப்போ ஒரு நாடு சொல்கிறேன், அந்த நாட்டில் இருக்கிற தகவல் இப்போ உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது. ஏன்னா அதை பற்றி உங்களுக்கு தெரியல. அப்போ தாட்ஸ் எங்கேருந்து வரும்னா உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள்லேருந்து தான் வரும். தெரியாத தகவல்கள்லேருந்து தாட்ஸ் வராது. முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பார்த்தது, கேட்டது, நுகர்ந்தது, டேஸ்ட் பண்ணது, இந்த ஐம்புலன்கள் வழியாக அனுபவிச்சது மட்டும்தான் எண்ணங்கள் மட்டும்தான் உங்களுக்கு மாறி மாறி வருமே தவிர மற்றது எதுவுமே அப்படி வராது. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களை நீங்கள் தர்மத்தின் வழியில் குவாலிட்டியாக மாற்றிக்கங்க. வரக்கூடிய எண்ணங்கள் நல்ல நல்ல எண்ணங்களாக வரும். ஒரு கட்ட இப்போ நீங்கள் எண்ணத்தை நிறுத்தணும்னு நினைக்கக்கூடாது, எண்ணத்தை சீர்படுத்தணும்னு நினைங்க. அதுக்கப்புறம் எண்ணம் தானாக குறைந்து விடும். முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. நான் ஏன் இதெல்லாம் பண்ணுறேன்ற கேள்விக்கு மட்டும் பதில் கண்டுபிடிங்க, மீதி எல்லாம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. நான் ஏன் இதை பண்ணுறேன் இந்த கேள்விக்கு மட்டும் பதில் கண்டுபிடிங்க. Why am I doing this? நான் ஏன் இதை பண்ணுறேன், இத்தனை வருஷம் ஏன் இதை நான் பண்ணிட்டு இருக்கேன், இந்த கேள்விக்கு மட்டும் பதில் கண்டுபிடிங்க.
நிச்சயமா ஒரு நல்ல கேள்வி எழுப்பியிருக்கீங்க. பார்க்குற நேயர்களும் நிச்சயமா நீங்க சொன்ன விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கட்டும். நம்ம ஒரு செயலை செய்யும் போது அது எதற்காக அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம எப்பவுமே எழுந்தது அப்படின்னா கவனிச்சோம்னா நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு புரிதல் நமக்கு கிடைக்கும்.
கவனிக்கணும். ஒரு புரிதல் இல்லை, எல்லா ரகசியமும் தெரிஞ்சிடும்.
எல்லா ரகசியமும் தெரிஞ்சுக்கலாம்.
மொத்த ரகசியமும் அதுக்குள்ளதான் இருக்குன்ற.
நிச்சயமா. ஸோ நேயர்கள் நிச்சயமா ட்ரை பண்ணி பார்க்கட்டும். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஸோ cosmo view நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வாழ்வில் நீங்கள் அனைவரும் நீலாயுள், நிறை செல்வம், வான்புகழ், நற்பேறு, நன்னிலம், நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் ஓங்கிய அன்பு அதிகரித்து அகந்தை குறைந்து அருட்பெருஞ்சோதியாரின் காட்சி கிடைக்கப்பெற வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குருகடாட்சம். நன்றி.